அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் நல்வாழ்த்துதல். மது அருந்துவது எவ்வளவு தவறானது என்பதை நாம் இந்த காலவேளையிலே தேவனுடைய வார்த்தை மூலமாக நாம் தியானித்து பார்க்கின்றோம். மது ஒரு மனிதனை மோசமான வழிகளிலே நடத்துகிறது. அவைகளால் தன் குடும்பங்கள் சீரழிகிறது. கணவன் மனைவிக்குள்ளாக பல சண்டை சச்சரவுகள் உண்டாகி பிரிவினைகளும் குடும்பம் உடைந்து போகிற நிலையிலும் நாள்தோறும் கண்ணீரோடு கவலையோடு துக்கத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலையில் உண்டாகிறது. அதே நேரத்தில் பிள்ளைகள் சிதறடிக்கப்படுகிறதும் அவர்கள் வாழ்க்கை சீரழிகின்றதும் எதிர்காலம் இல்லாமல் அவர்கள் தவித்து வேதனைப்படுகிறதும் உறவினர்கள் இவைகளால் பாதிக்கப்படுகிறதும் குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் ஏற்படுகிற பயங்கரமான சமாதானமற்ற நிலை மிகவும் வேதனைக்கு தள்ளப்படுகிறதுமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய ஆஸ்திகளையும் அழிக்கிறதற்கும் தாங்கள் சம்பாதிக்கிற சம்பாதனை உழைப்புகள் எல்லாம் வீணாக அதை வீணடிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாகிறது. இதே நேரத்தில் மது அருந்துகிற ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலே இருக்கிற உறுப்புகள் பாதிக்கப்பட்டு பயங்கரமான மோசமான மரணத்துக்கு ஏதுவான வியாதியில தள்ளப்பட்டு அதிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுவதற்கு சுகம் பெற்று வருவதற்கு இயலாமல் வாழ்க்கையில அது பரிதாபத்துக்குரிய நிலையில ஆளாக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நிலையில இருக்கிற மனித குலத்தை எப்படியாவது இந்த தீய பழக்கத்திலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் இந்த பழக்கம் கூடாது என்று சொல்லியும் அரசியல் தலைவர்கள் முதற்கொண்டு பல இயக்கங்கள், பல கூட்டங்கள், பல மக்கள் இதற்காக பொதுநல சேவைகளை செய்து பல விழிப்புணர்ச்சிகளை கொண்டு வரும்படியான நிகழ்ச்சிகளை நடத்தி எச்சரிக்கிற காரியத்தும் உணர்த்துகிற காரியத்தையும் இந்த பழக்கத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அநேக முயற்சிகளை சமுதாயத்தில் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருப்பதும் நாம் அறிவோம். எந்த ஒரு முயற்சிகள் எடுத்து இதற்காக பிரயாசப்பட்டாலும் இதற்கு கவனத்தை செலுத்துவதற்கு இந்த இந்த மது அருந்தும்படியான மக்கள் இதில் உணர்வடைய முடியாமல் கட்டப்பட்டிருக்கிறார்கள், அதில் விடுவிக்கப்படாமல் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில தான் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனை மாற்றி அமைப்பதற்கு அவனுடைய வாழ்க்கை அதிலிருந்து வெளியே வந்து விடுவிக்கப்பட்டு அவன் மீட்கப்பட்டு ரட்சிக்கப்படுவதற்கு தேவனுடைய வார்த்தை மிகவும் உதவியாக இருக்கிறது.
இதை பரிசுத்த வேதாகமத்துல நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து வசனங்களிலே நாம் வாசிக்கும் போது இவைகளிலே நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகளை நாம் கவனிப்போம். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாமல் காயங்கள், யாருக்கு இரத்த கலங்கின கண்கள், மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தாபரிக்கிறவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கு தானே. மதுபானம் ஆஹ் இரத்த வர்ணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவா இறங்கி முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரிகளை நோக்கும், உன் உள்ளம் ஆஹ் தாறுமாறுகளை பேசும். நீ நடுக்கடலிலே சயனித்து இருக்கிறவனை போலும் பாய்மரத்தட்டிலே படுத்து இருக்கிறவனை போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை, என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுதும் விழிப்பேன் என்பாய் என்று சொல்லி இந்த வசனங்கள் இவ்விதமாக ஒரு குடிப்பழக்கம் உள்ளவர்களுக்கு எச்சரிக்கிற ஒரு வசனமாக இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் இன்னும் பல இடங்களிலே தேவனுடைய வார்த்தை இதை குறித்து எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சமுதாயத்தில் இதற்காக விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு பல நிகழ்ச்சிகளை நடத்தி அநேகர் இதற்காக போராட்டி போராடி எதிர்ப்புகளை தெரிவித்து இந்த மது விலக்கை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி முயற்சித்தாலும் இன்றைக்கு ஆகாத பட்சத்துல தோல்வி அடைந்த நிலையில தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனை உணர்த்தி அவன் மனம் திரும்ப வைக்கிறது. ஆகவே இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தைக்கு இப்படிப்பட்ட நபர்கள் கவனத்தை செலுத்துவதற்காக வழி நடத்த நாம் யாவரும் பொறுப்பாளிகளாக கடனாளிகளாக இருக்கின்றோம். இப்படி இவ்விதமாக ஒரு தீய பழக்கத்தை ஒவ்வொரு மனிதனுக்கு நாம் எடுத்து சொல்லி எச்சரித்து அவனை விடுவிப்பதற்காக நாம் முயற்சி எடுப்போம். அவ்விதமான முயற்சிகளிலே நிச்சயமாக ஒரு பலன்கள் உண்டு என்பதையும் நாம் உணர்ந்து பார்ப்போம். இன்றைக்கு உலக அளவில் ஏராளமான எல்லா திருச்சபைகளில எத்தனையோ மக்கள் சாட்சியிடுகிறதை நாம் பார்க்கின்றோம். இவ்விதமான நான் குடிப்பழக்கத்தில் அடிமைப்பட்டிருந்தேன், எத்தனையோ ஆண்டுகளாக இந்த அடிமைத்தனத்தில் இருந்தேன். இந்த அடிமைத்தனத்தில் இருந்த என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தை என்னை விடுவித்தது. தேவனுடைய வார்த்தைகளால் நான் தொடப்பட்டேன், இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி சாட்சியிடுகிற நபர்கள் ஏராளமாக இருப்பதை நாம் அறிவோம். உலகமெங்கும் இருக்கிற எல்லா சபைகளில குறைந்தபட்சம் ஒரு ஒருவர் இருவர் என்று சொல்லி எத்தனையோ மக்கள் இதிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டு சாட்சியிடுகிறார்கள். இதை நாம் கண்கூடாக நாம் இதை இந்த நாட்களில் பார்த்து கொண்டு வருகிறோம். இதற்கு காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தை அவர்களை மீட்டெடுக்கிறது, அவர்களை ரட்சிக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேவனுடைய வார்த்தை கர்த்தர் சொல்கிற இந்த ஆலோசனைகளை ஒரு குடிப்பழக்கத்தில் இருக்கிற, மது பழக்கத்தில் இருக்கிற மக்கள் அவர்கள் எந்த நிலையில பாதிக்கப்படுகிறார்கள், அவருடைய குடும்பம் எந்த சூழ்நிலையில அது மோசமாக்கப்படுகிறது என்பதை மற்ற மக்களுக்கு எடுத்து உரைத்து எப்படியாவது எச்சரித்து அவர்களை ஜீவ வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வருவதற்கு யாவரும் நாம் தொடர்ந்து செயல்படுவோம். கர்த்தர் இந்த காரியங்களிலே அவர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். வெறும் ஆண்கள் மாத்திரமல்ல, பெண்களும் கூட இன்றைக்கு அநேக இடங்களிலே இவ்விதமான ஒரு தீய பழக்கத்தில் அகப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கும்போது அதுவும் மிகவும் பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. தன் கணவர்களால தன்னுடைய கணவன்மார்கள் இவ்விதமாக செய்து வருகிறார்கள் என்று சொல்லி பாதிக்கப்பட்டு கண்ணீரோடு துக்கத்தோடு இருக்கிற பெண்கள் ஏராளமாக இருக்க, இந்த சூழ்நிலையிலும் சமுதாயத்தில் அநேக பெண்கள் கூட இந்த பயங்கரமான பொல்லாத காரியங்களில் அகப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எத்தனையோ பெண்கள் இந்த சூழ்நிலையில இருக்கிறார்கள். ஆஹ் நவீனமான நிலையில இருக்கிறவர்கள் உண்டு, ஆஹ் பழைய வழக்க பழக்கங்களிலே இதில் பழக்கம் கொண்டவர்கள் உண்டு. ஆக இவ்விதமாக இன்றைக்கு ஆண்களும் பெண்களும் இந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை எப்படியாவது நாம் விடுவிப்பதற்காக அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம், எச்சரிப்போம், தேவனுடைய ஆலோசனை வார்த்தைகளை சொல்வோம். அவர்கள் மனம் திரும்ப கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமத்தினால ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.